அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஃபோர்டீன் சிஆர்பிஎஃப்ல ஜிடி மற்றும் ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சந்தோஷமா இருப்பீங்க. ஐயோ அதுக்கப்புறம் எப்போ கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படிதான் பற்றி வந்து நீங்களே வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருப்பீங்க. யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்காது. ஸோ அதுக்காண்டி தான் வந்து நம்ம கூட வந்து சிஆர்பிஎஃப் அருள் வந்து நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் அருள்.
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஓ சரி ஓகே சரி ஓகே. நீங்கள் எந்த வருஷம் வேலைக்கு போனீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஜாயின் பண்ணேன்.
ஓகே
இப்போ ட்ரைனிங் முடிஞ்சு இப்போ டூ மந்த்ஸ் ஆச்சு.
ஓகே.
ஆமாம், இப்போ ரிசல்ட் விட்ருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, அதான் நீங்கள் வேறு கொஞ்சம் பசங்க டவுட்டாக இருக்கிறாங்க, எந்த மாதிரி டவுட்டு எப்படி என்னன்னு கிளியர் பண்ணலாம் அப்படின்றக்காக கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன்.
ம் ஆ சரி ஓகே சரி ஓகே. இவங்க வந்து லாஸ்ட் வருஷம் வேலைக்கு போனாங்க சிஆர்பிஎஃப்ல. இப்போ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு இதே மாதிரியே ஒரு நாள் ரிசல்ட் வந்திருக்கும், அதில் உங்கள் நம்பர்லாம் வந்திருக்கும்.
ம்
ஸோ நம்பர் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க ப்ராசஸ்?
ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு ஒரு இன்னும் ஒரு பத்து நாளில் பத்து நாள் அல்லது மினிமம் பதினஞ்சு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, ரோஸ்கர் மேளான்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் நடத்துவாங்க.
ம்
அந்த ஈவெண்ட்டில் என்னன்னா பாஸ் ஆனவங்களுக்குலாம் அவங்க ஆர்டர் காப்பி கொடுப்பாங்க.
ஆ
அது வந்து தமிழ்நாட்டில் ரெண்டு இடத்துல நடக்கும். ஒன்று சென்னை ஆவடி, அது வந்து நார்த் தமிழ்நாடுக்கு.
ம்
சவுத் தமிழ்நாடுக்கு எங்கே நடக்கும்னா மதுரையில் வந்து ஐடிபிபி நடக்கும்.
ம்
ஐடிபிபினா ரெண்டு ஐடிபிபி இருக்குது, அரசனூர்ன்ற ஐடிபிபி இருக்குது மதுரையிலேயே, அங்கே வந்து நடக்கும்.
ஆ
அங்கே ஈவெண்ட் வச்சு இந்தந்த டேட்டில் வந்து எல்லோரும் ரிப்போர்ட் பண்ணுங்க. கால் பண்ணி ஃபஸ்ட்டே சொல்லுவாங்க, நீங்கள் எங்கே சென்னை வர விருப்பப்படுறீங்களா இல்லை மதுரையிலேருந்து வாங்கிக்கிறீங்களா விருப்பப்படுறீங்களான்னு கே கால் பண்ணி கேட்பாங்க.
ம் ம்
நமக்கு எங்கே கன்வென்ட்டாக இருக்கோ அங்கே வந்து நம்ம வந்து அட்டன் பண்ணி நம்ம காப்பி வாங்கிக்கலாம்.
இல்லை ஆ ஓகே.
சப்போஸ் அப்படி அட்டன் பண்ண வர முடியாதவங்களுக்கு என்ன ஆகணும்னா கொரியர்லேயே வீட்டுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு அதான் நடக்கும். அப்போ அந்த ரிப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம காப்பி நமக்கு கிட்ட வந்துடும். அதுலேருந்து நமக்கு ஒரு ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. அந்த ஒரு மாதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட சர்டிஃபிகேட்டு ஏ டு ஜெட், நம்ம டென்த்து டுவெல்த்து டிகிரி, அதுக்கப்புறம் ஆதாரு, பேங்க் பாஸ்புக்கு எல்லாத்துலேயுமே வந்து எப்படி இனிஷியல் ஸ்பேஸ் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குதோ அதே மாதிரி நமக்கு பேரில் இருக்கணும்.
ம்
அங்கே போனாலும் நம்ம ரிப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்க ஒன்று செக் பண்ணுவாங்க, எது வேணாலும் சரி பண்ண டைம் தருவாங்க. அதை நம்ம சரி பண்ணிட்டு வர வேண்டியதுதான். இப்போ அந்த முப்பது நாள் ஈவெண்ட் நடந்து ஒரு முப்பது நாளில் நம்மளை வந்து குரூப் சென்டர் ஜிசின்னு சொல்லுவாங்கல்ல, குரூப் சென்டருக்கு போகிற மாதிரி இருக்கும்.
ம்
நமக்கு எங்கன்னா சென்னை ஆவடி தான் இருக்குது. சப்போஸ் ஒரு சில பேருக்கு வேற ஜிசியோட அமையலாம். நமக்கு வந்து மோஸ்ட்லி ஆவடி தான் வர வாய்ப்பு இருக்குது, ஆவடி தான் வர வாய்ப்பு இருக்குது.
சென்னை ஆவடி தான் சிஆர்பிஎஃப் பொறுத்த வரைக்கும்.
ஆமாம், சிஆர்பிஎஃப். அப்போ நம்ம இங்கே ஆவடி சிஆர்பிஎஃப் போய் ஜாயின் பண்ணிட்டோம்னா ஜிசியில், அங்கே இப்போ நமக்கு ஈவெண்ட் நடந்ததுலேருந்து முப்பது நாள் கணக்கா, அப்போ அந்த முப்பது நாளைக்கு நம்ம எப்போ வேணாலும் போய் ஜாயின் பண்ணலாம்.
ஆ
அப்போ அது நமக்கு சர்டிஃபிகேட் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். எல்லா சர்டிஃபிகேட்டுமே கரெக்டாக வச்சு நம்ம போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அந்த ஜாயின் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதுக்கு இடையில வரைக்கும் உங்களுக்கு செலவு எதுவும் இருக்காது. நீங்கள் உள்ளே போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு எந்த செலவும் இருக்காது. அதுக்கப்புறமும் எந்த செலவும் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ட்ரைனிங்க்கான டூல்ஸு, ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்மு எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
ஓ
இப்போ நீங்கள் ஜிசிக்கு போயிட்டீங்கன்னா அங்கேருந்து நீங்கள் எங்கே போய் ட்ரைனிங் எடுக்க போகிறீங்க? மொத்தம் ஏழு ட்ரைனிங் சென்டர் இருக்குது சிஆர்பிக்கு. அந்த ஏழு ட்ரைனிங் சென்டரில் நமக்கு ஏதாச்சும் ஒரு ட்ரைனிங் சென்டர் ஒதுக்கி அங்கே போய் நம்ம ட்ரைனிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அது
அது வரைக்கும் நமக்கு வந்து எந்த காசுக்கும் செலவு இருக்காது.
ஓ இல்லை, நான் அந்த ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல வந்து பார்த்தேன்.
ம்
இந்த அது வந்து ஒரு அந்த குரூப் ஒரு மூணு மாசமா செயல்பட்டு இருக்குது.
ம்
எதனால இன்னைக்கு ரிசல்ட் வந்துருமா, அதுல வந்துருமா, இதுல வந்துருமா போட்டுட்டு இருந்தாங்க.
ம்
ரிசல்ட் வந்தோடனே வந்து ஏதோ ஒரு மெசேஜ் பார்த்தேன், உடனே இருபதாயிரம் ரூபாய் எடுத்து வைங்க, செலவு இருக்குது அப்படின்னு போட்டேன்.
ம் <laughs> அப்படிலாம் அப்படிலாம் அது
அதனால டக்குன்னு அருளுக்கு வந்து, அருள் வந்து என்னோட நண்பர் தான், அதனால டக்குன்னு ஃபோன் பண்ணிட்டேன் நண்பருக்கு. என்னப்பா இந்த மாதிரி சொல்றாங்களே, நீ உடனே வாசிக்கிறோம். அவர் லீவுக்கு வந்திருந்தார், பாஞ்சு நாள் லீவு காட்டி நம்ம ஊர் நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் வந்திருந்தாரு. நீ வா உடனே வீடியோ பண்ணணும் அப்படின்னு சொன்னா நண்பர் வந்துட்டாரு. ஏன்னா இந்த தவறான புரிதல்கள், தவறான கைடன்ஸ்லாம் நிறைய பேர் குழம்பிடுவாங்க. ஆல்ரெடி இதில் எக்ஸ்பீரியன்ஸான நபரை கூப்பிட்டு பேசினோம்னா நமக்கு என்ன தெரிஞ்சிடும். அதான் அருளை கூப்பிட்டு வச்சு இன்னைக்கு பேசணும். அதான் அப்போ நம்மளுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது.
எந்த ஒரு செலவுமே கிடையாது.
இந்த அதனால ரா அதனால ரோஸ்கர் மேளாவா, ரோஸ்கர் மேளாவுக்கும் செலவு இல்லை.
ஏ டு ஜெட். ஆ
அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த முப்பதாம் நாள் ஜாயின் பண்ண போவோம், அதுக்கு எந்த செலவு இல்லை.
ம் அங்கேயுமே உங்களுக்கு எந்த செலவுமே இருக்காது.
ட்ரைனிங் போகிறோம்ல அங்கே. ஓ
நீங்கள் ட்ரைனிங் சென்டர் போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ஒரு இனிஷியலாக ஒரு அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா மெஸ் அட்வான்ஸு. ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அட்வான்ஸ் நமக்கு வந்துடும்.
ஓ ஓ
ஆமாம், இதற்கு இடையில நீங்கள் எந்த காசும் ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே கவர்மெண்ட் தான் பார்த்துக்கிறோம். நீங்கள் இங்கேருந்து அங்கே ரிப்போர்ட் பண்ண போறீங்க பார்த்தீங்களா, அந்த இதுக்கு உங்கள் ஃபஸ்ட் பேர் செலவு மட்டும்தான் ஆகுமே தவிர, ஆமாம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த செலவுமே கிடையாது.
ஃபஸ்ட் காசு மட்டும் தான் நம்ம போட்டுக்கணும். சரி, ஓகே. இப்போ நான் வந்து இந்த ரோஸ் ரோஸ்கர் மேளாவை அட்டன் பண்ணிடுறேன்.
ம்
அதுக்கப்புறம் ஒரு டேட் ஒன்று சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் வந்து இத்தனாம் தேதி வந்து ஜாயின் பண்ணலாம் அப்பான்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதுக்கு முந்தின தேதி நான் போய் ஜாயின் பண்ணலாமா, இல்லை அதுக்கு பின்னாடி ஜாயின் பண்ணலாமா?
உங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே கரெக்டாக இருக்குதுன்னா நீங்கள் எப்போ வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அந்த சொன்ன டேட்டுக்கு முன்னாடி.
ஆமாம், சொன்ன டேட்டுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் சொன்ன டேட்டை தாண்டி போயிட்டீங்கன்னா உங்களை கேன்சலைஸ் பண்ணுற மாதிரி, டெர்மினேட் பண்ணுற மாதிரி பண்ணிடுவாங்க.
ஆ
நீங்கள் அதுக்கு முன்னாடி எத்தனை நாளைக்கு முன்னாடி போய் ஜாயின் பண்ணுறீங்களோ அதுலேருந்து உங்கள் சீனியாரிட்டி கா கவுண்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்
இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லாஸ்ட் டேட்டில் தான் போய் பண்ணேன்.
ம்
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே போய் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆகணும்னா என்னோட சீனியாரிட்டி அவங்க கூட.
ஓ
சப்போஸ் வந்து போஸ்டிங் வந்து அங்கே போகிறப்ப சர்வீஸ் ஆக ஆக அவங்க வந்து என்னோட சீனியாரிட்டி அதிக கூடத்தில் போக வாய்ப்பு இருக்கு.
ஓ அந்த ஒரு பத்து நாள் முன்னாடி போனதா உங்கள் வாழ்க்கையில இப்போ நீங்கள்
நான் என்ன நினச்சி போனேன்னா லாஸ்ட்டாக நம்ம லைஃப் அவ்வளோதான், அந்த சிவில் லைஃப்ல இருந்து அடுத்து மாற போகிறோம், பத்து நாள் வரைக்கும் கடைசியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன்.
என்ஜாய் பண்ணிட்டு போவோமே.
அது ஒவ்வொருத்தவங்க மைண்டை பொறுத்து. ஆமாம்.
இப்போ ஒரு டேட் சொல்கிறாங்க, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி சொல்கிறாங்கன்னா ஜனவரி இருபத்தாறாம் தேதி நீங்கள் அட்டன் பண்ணிருக்கீங்க.
ம்
ஒரு எடுத்துக்காட்டு குடியரசு தினம் வருது, ஜனவரி இருபத்தாறு அட்டன் பண்ணிருக்கீங்க.
ம் ம்
உங்களை பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வர சொல்றாங்கன்னா நீங்க ஜனவரி இருபத்தாறு முடிஞ்ச அடுத்த நாள் கூட போய் அட்டன் பண்ணலாம்.
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
எவ்வளோ சீக்கிரமா அட்டன் பண்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நம்மளோட சம்பளமும் கிடைக்கும்.
சீனியாரிட்டிகள்.
அதை விட சீனியாரிட்டி முன்னாடி போயிடுவோம்.
ஆமாம். ஆ இப்போ நான் போய் அந்த ஒரு நாள் ஜாயின் பண்ணேன்னா லாஸ்ட் நாளுக்கு மூணு நாள் போய் ஜாயின் பண்ணேன்.
ஓ
எனக்கு அந்த ஒரு நாள் சேலரி வந்து தௌசண்ட், அது வந்து எனக்கு ரெண்டு நாளைக்கு சேர்த்து வந்துச்சு. அவங்க ஒரு பதினஞ்சு நாள் போனனால அவங்களுக்கு பதினஞ்சாயிரமா சேர்ந்து வந்துச்சு அடுத்த சம்பளம் ஏறும்போது.
ஓ சரி, ஓகே. இப்போ எனக்கு இதில் ஒரு சின்ன ஒரு குளறுபடிகள் இருக்குது, டவுட் இருக்குது.
ம் சொல்லுங்கள். ம்
இப்போ சில பேர் வந்து இப்போ நீங்கள் தமிழ்நாடோட கம்பேர் பண்ணி பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரிசல்ட் வந்திருக்கும்.
ம் ம் ம்
இதில் பாஸ் ஆனவங்க அதுலேயும் பாஸ் ஆகிருப்பாங்க.
ஆமாம் கண்டிப்பாக.
இன்னும் டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் நடத்தலை.
ம்
ஒருவேளை இது எனக்கு டிஎன்பிஎஸ்சி வர மாதிரி இருக்குது, நான் எப்படி இதுக்கு போகலாமா, இல்லை ஒருவேளை இதில் நான் ஜாயின் பண்ணுறேன், திடீர்னு அவங்க இல்லை இதில் இருந்தால் இதில் தான் இருக்கணும், நீங்கள் அதுக்கெல்லாம் போகக்கூடாது, அந்த மாதிரி எதுவும் தடுப்பாங்களா?
ம் ம் இல்லை இல்லை இப்போ என்னன்னா நம்ம வந்து இப்போ ஜாயின் பண்ணி நமக்கு ஃபோர்ஸ் நம்பர் வந்துருச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது.
ம்
அது யாருக்கு பிரச்சனைனா, எனக்கு வந்து இப்போ உள்ளே வந்துட்டு கொஞ்சம் அந்த லைஃப் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த லைஃப் எனக்கு பிடிக்கல, நான் வந்து ஃபோர்ஸை விட்டு வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இனிஷியல் வந்து ஒரு அமௌண்ட் பே பண்ண சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து ட்ரைனிங் காஸ்ட்டுன்னு கவர்மெண்ட் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த காஸ்ட்டை வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு வாங்கிட்டு நம்ம வரும்போது நமக்கு அது மாதிரி தேவையில்லை, அந்த அமௌண்ட் வந்து ட்ரைனிங் காஸ்ட்டுக்கான அமௌண்ட்டு நம்ம கட்ட தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
ஓ ஓ
அதனால இப்போ வந்து நம்ம மொத்தமாக வந்து ஃபோர்ஸ் பிடிக்கல அப்படின்னு வெளியில் வந்தோம்னா அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ
சப்போஸ் கவர்மெண்ட் ஜாப் நம்ம ஆயிட்டு நமக்கு கவர்மெண்ட் நெக்ஸ்ட் அந்த காப்பி இருந்துச்சுன்னா ஆர்டர் காப்பி இருக்கும்போது நம்ம கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.
ஒன்று ரெண்டே ரெண்டு காரணம்.
ஆ
எனக்கு விருப்பமே இல்லை, சிஆர்பிஎஃப் துளி கூட விருப்பம் இல்லை அப்படின்னா காசை கட்டு.
ஆமாம்
இல்லைங்க எனக்கு இன்னொரு வேலை கிடைச்சிருச்சு, அதுவும் அரசாங்க வேலை கிடைச்சிருச்சுன்னா காசு கட்ட தேவையில்லை.
ஆ ஆமாம் தேவையில்லை.
அது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்றது எதுவும் உங்களுக்கு தெரியுமா?
இல்லை அது வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. மினிமம் டூலேருந்து ஃபோர் வரைக்கும் சொல்கிறாங்க.
ஓ சரி சரி
அது சரியாக அமௌண்ட் என்னன்னு நமக்கு தெரில.
சரி, ஓகே ஓகே. இப்போ அந்த அதுக்கு எதுவும் குறிப்பிட்ட நாள் இருக்கா?
ஆமாம், அப்போ என்ன சொன்னாங்கன்னா நம்ம ஃபோர்ஸில் ஜாயின் பண்ணி சரியாக தெரில முப்பது நாளோ அல்லது மூணு மாதமோ அதுக்கு இடைக்குள்ள இடையில நம்ம வெளியில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அமௌண்ட் கட்ட தேவையில்ல.
ம் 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 ஓகே.
அதை தாண்டி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம ட்ரைனிங்க்கான காஸ்ட்டை பே பண்ணி தான் ஆகணும்.
அது எந்த வழியா? எனக்கு சுத்தமே பிடிக்கலனாலும் கட்டணும், எனக்கு வேற ஜாப் கிடைச்சாலும் கட்டணுமா?
ம் ஆஹா அப்படி கிடையாது.
ஆ ஓ
எனக்கு பிடிக்கல நான் வெளியில் போகிறேன் அப்படின்றவங்க மட்டும் கட்டணும்.
கட்டணும்.
கவர்மெண்ட் ஜாப் என்கிட்ட கவர்மெண்ட் ஸ்டாஃப் நான் ஆகிட்டேன், இன்னொன்றில் வந்து பாஸ் ஆகிட்டேன் அப்படின்ற பட்சத்துக்கு காட்ட தேவையில்ல.
ஆ ஆ ஆ ஓ இப்போ எனக்கு ஒன்று ஒரு இன்னொரு டவுட்டு.
அந்த ஆர்டர் காப்பியை காட்டிட்டு போகலாம். ம்
இப்போ ஒரு குத்துமதிப்பாக வச்சுக்குவோம்.
ம்
இப்போ சிஆர்பிஎஃப்ல எவ்வளோ சேலரி வரும்?
<laughs> சரி, இப்போ சிஆர்பிஎஃப் ஜிடி நாங்கள் போனப்போ என்ன வந்துட்டாங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து தேர்ட்டி ஃபைவ் கிட்ட வந்துச்சு.
இல்லை சொல்லுங்க சும்மா, ஏன்னா ஓகே.
தேர்ட்டி ஃபைவ்னா பிஎஃப்லாம் பிடிச்சது போக பிடிச்சது போக இப்போ தேர்ட்டி ஃபைவ் வந்துச்சு.
ஓ ஆ ம் ஓகே.
சேர்த்தோம்னா நாற்பது வரும். அஞ்சு ரூபா கிட்ட பிடிச்சிருவாங்க. தேர்ட்டி ஃபைவ் கிட்ட நமக்கு வரும்.
ஆ
அதில் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம மெஸ் ஃபீஸ் நம்ம தான் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நாலு ஐநூறு ஆயிடுச்சு.
ஓகே
நாங்கள் போனப்போ மூணு தொள்ளாயிரம் மூணு எண்ணூறுவா இருந்துச்சு.
சரி ஓகே.
இப்போ நாலு ஐநூறு கிட்ட வாங்குறாங்க.
ம் ம்
நமக்கு ச டேரெக்டாக சேலரி தேர்ட்டி ஃபைவ் ஏறுச்சுன்னா நம்ம வந்து நாலு ஐநூறு எடுத்து கட்டிடணும்.
ம் ம்
கட்டினது போக பேலன்ஸ் நம்மகிட்ட இருக்கும்.
ம்
அது முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம அலௌன்ஸ்லாம் ஏறும்.
அலோன்ஸ் ஆயிரும்.
ம்
இப்போ கையில் வராது நாற்பது, கட் அஞ்சு போ முப்பத்தஞ்சு நிற்கும்.
ம் முப்பத்தஞ்சு
ஓகே, இப்போ ட்ரேட்ஸ்மேனுக்கும் அதே சேலரி தானா?
ட்ரேட்ஸ்மேனுக்கு அதே சரி.
சரி, ஓகே.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன், ஆனால் ரொம்ப அட்ஜஸ்ட் ஆகாது.
சரி, ஆ சரி, ஓகே ஓகே.
ஒரு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அப்படி.
முப்பத்தெட்டு, ஆ ஓகே, பரவாயில்ல. அந்த மாதிரி இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ ஏன் என்ன டவுட் ஏன் கேட்டேன்னா சம்பளத்தை இப்போ திடீர்னு என்னப்பா நீ வந்து எனக்கு இன்னொரு கவர்மெண்ட் ஜாப் கிடச்சுன்னு சொல்கிற, எங்கள் சம்பளம் எவ்வளவு?
ம் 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 நாற்பதுன்ற போது நமக்கு ஃபுல்லாக நாற்பதுன்னு வராது.
இது சிஆர்பிஎஃப்ல இருந்தால் நாற்பது ரூபா. இப்போ சும்மா நம்ம லோக்கல்லே ஏதோ கவர்மெண்ட் ஜாப்
நமக்கு பேஸ் ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று எழுநூறு.
ஓ முப்பத்தஞ்சு. ஓ சரி சரி சரி.
சரிங்களா? நமக்கு பேஸ் ஸ்கேலை வச்சு தான் கவுண்ட் பண்ணுவாங்க.
ஆ ஓ சரி சரி சரி.
நமக்கு அடுத்தடுத்த அல அலௌன்ஸ் தானே, D A, H R A, risk allowance, டிபிடின்னு அப்படி ஒவ்வொன்றா வரும்.
ஆ ah okay okay okay.
நிறைய அலௌன்ஸ் இருக்குது.
போனா சரி, ஓகே.
அதை பொறுத்து நமக்கு மாறும்.
இல்லை நம்ம இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டிலே ஒரு வேலை கிடைச்சிருது.
ம் ம்
என்னப்பா உனக்கு சிஆர்பிஎஃப்லாம் நாங்கள் இவ்வளோ தரோம், தமிழ்நாட்டில் இவ்வளோ தானே இருக்குது, எதுக்கு கம்மியான சம்பளத்துக்கு போகிற, இந்தா அதிகமான சம்பளம், நீ இதை தான் இரு.
ம் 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 அது அது பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபோர்ஸ்லேயே தக்க வச்சுக்கிறதுக்காக பேசுவாங்க.
ஆ ஓ
கவுன்சிலிங் நடக்கும், ஹையர் ஆஃபீஸர்கிட்ட போய் பேச சொல்லுவாங்க.
ஆ
ஏன் போகிற, உனக்கு இங்கே என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேசுவாங்க.
ஆ ஆ
பேசி நம்மளை முடிஞ்ச வரைக்கும் ஃபோர்ஸ்க்கு வச்சுக்க தான் பார்த்துக்குருவாங்க.
ஓ நம்மளை வெளியே ரிலீஸ் பண்ண மாட்டாங்க டக்குன்னு.
வெளியே வேணாம், நம்ம பையில நம்ம பையில இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி.
ஓ
நம்ம அந்த ஃபோர்ஸ் நம்பர் நமக்கு வந்துருச்சுனாலே நம்ம வந்து அவங்க பிள்ளை மாதிரி பிள்ளை மாதிரி தான் பார்த்துக்குருவாங்க.
ஆ சரி சரி சரி. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிடாத அப்படின்னு விட மாட்டாங்க.
சிஆர்பிக்கு வந்துட்டீங்கன்னா சிஆர்பி உங்க குடும்பத்தை பார்த்துக்கிறோம், நீங்கள் சிஆர்பியை பார்க்கணும், அவ்வளோதான்.
சரி, ஓகே ஓகே. வேற எதுவும் ப்ராசஸ் இருக்கா இதுக்கப்புறம்?
இதுக்கப்புறம் உங்களுக்கு ட்ரைனிங்கில் போனால் கொஞ்சம் என்னென்ன இருக்கும் இருக்குது, ப்ராசஸிங் இருக்குது.
சரி, ஓகே. ஆ
ஆமாம், நீங்கள் இப்போ போகிற முடிச்சு போகும்போதே உங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் போய் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆ
சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பென்ஷன் ஸ்கீமு வேறு என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்கோ எல்லா ப்ரொசீஜர் நீங்கள் ஃபார்ம் எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இப்போ இதுக்கப்புறம் ஒன்லி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தானா, இல்லை மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுவாங்களா, மறுபடியும் ஃபிசிக்கல் இந்த மாதிரி எதுவும் பண்ணுவாங்களா?
இதுக்கப்புறம் நீங்கள் ட்ரைனிங் போகிற வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. உங்கள் சர்டிஃபிகேட் காப்பியை வாங்கி உங்களுக்கு அடுத்து பென்ஷன் ஸ்கீம் இருக்கும்.
ஓ
அடுத்து நமக்கு அங்கே ஃபோர்ஸுக்குள்ளே என்னென்ன இருக்குதோ, இப்போ பென்ஷனுக்கு வந்து நீங்கள் வந்து நாமினி அம்மா பேரை போடுறீங்களோ அப்பா பேர் போடுறீங்களோ அது பார்த்து சம்மந்தப்பட்டமான டாக்குமெண்ட்ஸு அதுமான ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அவ்வளோதான், வேறு எதுவும் இருக்காது.
வேற எதுவும் இல்லை.
ம்.
சரி, ஓகே. இந்த வீடியோவை வந்து இதோட முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு நிறைய டவுட் வந்திருக்கலாம், இந்த வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு டவுட் வந்திருக்கலாம், இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு டவுட் இருக்கலாம், அது யாருக்கா கேட்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணிருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டாக மட்டும் பண்ணுங்க. இப்போ அருள் வந்து நம்ம கூட பதினஞ்சு நாள், அதில் ஒரு வாரம் முடிஞ்சு, இன்னொரு பத்து நாள் கிட்ட நம்ம கிட்ட நம்ம கூட இருக்காரு. அதனால இவரை வச்சு எவ்வளோ டவுட் வருதோ எல்லாத்தையும் கேளுங்க, இவரை வச்சு நம்ம கிளியர் பண்ணிக்குவோம், சரிங்களா? அப்புறம் அருளோட லைஃப் ஹிஸ்டரியை வந்து நம்ம நாளைக்கு ஷூட் பண்ணி அடுத்த ஒரு ஒரு வாரத்துக்குள்ள நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். எந்த டவுட்லாம் இருந்தாலும் கூச்சப்படாம கேளுங்க. நீங்க கேள்வி கேட்க கேட்க தான் மற்றவங்களுக்கு அதுக்குரிய கிளாரிட்டி நம்மளால கொடுக்க முடியும். சரி, ஓகே. கமெண்ட் எதுனாலும் பண்ணுங்க. ஓகே, பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அருள்குமார் சிஆர்பிஎஃப் அவர்களுக்கு.
ம்.